இந்த மாதிரி ஒரு அடி ஒரு பொண்ணு கிட்ட இருந்து ஒரு ஆண் வாங்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம்? இந்த மனுஷன் ஏதோ ஒரு தப்பு பெருசா பண்ணி பொண்டாட்டி கிட்ட மாட்டிருக்காப்புல, அதனாலதான் இந்த பொண்ணு இந்த அடி அடிக்குது அப்படிதானே நம்ம எல்லாம் நினைப்போம். ஆனா இங்க கதையே வேற. இந்த அடி எதுக்கு தெரியுமா? நீ சம்பாரிச்சு கொடுக்குற பணம் எனக்கு வீட்டுல பத்தல, அதிகமா சம்பாரிச்சு கொடு அப்படின்றதுக்காகவும், உன்னோட அம்மா அப்பாவுக்கு நீ எதனா ரீசார்ஜ் கீசார்ஜ் பண்ணனா பாரு, அவங்க கிட்ட ஏதாவது கான்டாக்ட் வச்சுக்கிட்டனா பாரு அப்படின்றதுக்காகவும் தான் இந்த அடி. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஜென்ரலா வந்து பொண்ணுங்களுக்கு பசங்க செய்வாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுக்கான சட்டங்களும் வந்து ரொம்ப கடுமையா இருக்கு நம்ம ஊர்ல. ஆனா இதுக்கு இன்னொரு பக்கமும் இருக்கு. சில பெண்களும் பாத்தீங்கன்னா ஆண்களை இந்த மாதிரியான கொடுமைகள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி கூட நடக்குமா அப்படின்னு நம்மள ஆச்சரியப்பட வைக்கிற விஷயம் தான் லோகேஷோட வாழ்க்கையில நடந்திருக்கு. யார் இவரு, எதுக்காக இந்த பொண்ணு இந்த மாதிரி நடந்துக்குது அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல விளக்கமா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோகேஷ் தான் வாழ்க்கையிலே பண்ண ஒரு பெரிய தப்பு பாத்தீங்கன்னா ஹர்ஷிதான்ற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுதான். இவர் ஒரு லோகோ பைலட், ட்ரெயினோட இன்ஜினை கண்ட்ரோல் பண்ற பர்சன். ஆனா இவரால இவரோட ஒய்ஃபை கண்ட்ரோல் பண்ண முடியல. இவர் வேலையை முடிச்சுட்டு தினைக்கும் வீட்டுக்கு போகும்பொழுதுதான் தன்னோட பொண்டாட்டி இந்த மாதிரி அவர்கிட்ட அடி உதைகளோட அவரை வீட்டுக்கு வரவேற்பாங்களாம். இந்த அடி அடிக்கிறாங்க இல்லையா, இந்த பொண்ணு தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு லோகோ பைலட் லோகேஷ் வந்து இந்த பொண்ணை தேடி கண்டுபிடிச்சு கல்யாணம் பண்ணாராம். அதுவும் எந்த ஒரு வரதட்சணையும் வாங்காம, ஏழை பொண்ணா இருந்தாலும் பரவாயில்ல, அழகா இருக்கணும், மனசு நல்லா இருக்கணும், அது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணியிருக்காரு. கல்யாணம் பண்ண கொஞ்ச நாள்லயே நம்ம வாழ்க்கை நம்ம நினைச்சபடி இல்லைன்னு அவருக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. ஏன்னா வந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பாவை விட்டு பிரிச்சு என்னை தனி கொடுத்தனம் வையின்னு கேட்டுட்டாங்க. அதே மாதிரி இவரும் தனி கொடுத்தனம் வச்சுட்டாரு. அதுக்கு பிறகு நாளுக்கு நாள் தனக்கு வேண்டியதெல்லாம் செய்யல அப்படிங்கிறதுக்காக கோவப்பட்டு அடிக்கிறதும், முக்கியமா அம்மா அப்பாவுக்கு போனுக்கு ரீசார்ஜ் பண்ணாலோ இல்ல அம்மா அப்பாவுக்கு எந்த ஒரு பண உதவி செஞ்சாலும் இந்த பொண்ணு வந்து ரொம்ப கோவப்படுவாங்களாம். இதுக்காக புருஷனை அடிக்கிறது, கேவலமா பேசுறது, கொடுமைப்படுத்துறதுன்ற விஷயத்த தினந்தோறும் செஞ்சு வந்திருக்காங்க. இவங்க பண்ணது பத்தாதுன்னு இவங்க அம்மாவையும் இவங்க தம்பியையும் வீட்டோட கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டாங்களாம். லோகேஷ் ஹர்ஷிதா தம்பதிக்கு ஒரு கை குழந்தையும் இருந்திருக்கு. ஹர்ஷிதாவோட அம்மாவும் தம்பியும் பாத்தீங்கன்னா கூடவே இருந்து லோகேஷ் என்ன பண்றாரு அப்படிங்கிறத பாத்துக்கிறது தான் இவங்க வேலையாம். லோகேஷ் தனக்கு தெரியாம இல்ல தன்னோட பேச்சு கேட்காம ஏதாவது ஒரு விஷயம் பண்றாருன்னு தெரிஞ்சாலே அதை கொண்டாந்து இந்த பொண்ணுகிட்ட மாட்டி விடுறதுதான் அவங்க அம்மாக்கும் தம்பிக்கும் வேலையாம். அது தெரிஞ்ச உடனே அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா லோகேஷை போட்டு துவைச்சி எடுப்பாங்களாம். இதுதான் வந்து தினைக்கும் தினைக்கும் நடக்குமா. இந்த கொடுமையை தாங்க முடியாம லோகேஷ் ஒரு தடவை ஹர்ஷிதா கிட்ட சும்மா சொன்னாராம், நீ இப்படி பண்ணிட்டே இருந்தனா நான் போலீஸ்க்கு தான் போகணும்னு சொல்லிட்டு. இதை கேட்ட ஹர்ஷிதா, நீ இப்படி எல்லாம் பண்ணனா உன்னோட குழந்தைய நான் கொடுமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஏற்கனவே கொடுமை அனுபவிச்ச லோகேஷுக்கு இந்த கொடுமை எவ்வளவு பயங்கரமா இருக்கும்னு தெரியும். அதனால தன்னோட பிள்ளையும் இதை அனுபவிக்க வேணாம்னு நினைச்சிருக்காரு. இதையும் மீறி நீ போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணனா நான் சூசைட் பண்ணிட்டு உன் பேரை எழுதி வச்சுட்டு செத்து போயிருவேன் அப்படின்னு எல்லா பொண்ணுங்களும் மிரட்டுற மாதிரி தன்னோட புருஷனை மிரட்டியிருக்காங்க. மிரட்டினதோட இல்லாம மஸ்கிட்டோ ரெப்பலண்டோட லிக்விட் இருக்கும்ல, அந்த கொசு மருந்து, அதை எடுத்து இந்த பொண்ணு குடிச்சிடுச்சா மடமடன்னு. உடனே இதை பார்த்து பதறி போய் லோகேஷ் அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்காங்க. உயிரையும் காப்பாத்திட்டாரு. இந்த அளவுக்கு இந்த பொண்ணு துணியுமான்ற ஒரு பயமும் வந்து லோகேஷ் மனசுல எப்பவுமே இருந்திருக்கு. இதை வந்து வெளியிலயும் சொல்ல முடியாம போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் பண்ண முடியாம என்ன பண்றது தெரியாம தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காரு. அப்போ தன்னோட நண்பனும் நானும் இதே நிலைமையில தான்ப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லவும் இவர் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. ஆனா போலீஸ் ஸ்டேஷன்ல இவரை யாரும் நம்புற மாதிரி இல்ல. எங்கேயாவது பொண்டாட்டி போய் புருஷனை அடிப்பானாப்பா போப்பா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி அனுப்பிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம சரி நம்ம ஒரு ஆதாரம் ரெடி பண்ணாதான் கரெக்டா இருக்கும்னு சொல்லி யோசிச்சவரு தான் எப்போதும் அடி வாங்குற ஒரு ரூம்ல பாத்தீங்கன்னா ஹிடன் கேமரா ஒண்ணு வச்சு இந்த விஷயத்த ஃபிலிம் பண்ணிருக்காரு. என்ன அடி அப்படிங்கிற மாதிரிதான் அடி ஒண்ணு ஒண்ணும் இடி மாதிரி விழுது. பக்கத்துல பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட அம்மா, அந்த பொண்ணோட தம்பி, அவரோட குழந்தை எல்லாமே இருக்கு. ஆனா ஒரு சண்டை அடிதடியில போகும்பொழுது அதை தடுக்காம ஏதோ கிரிக்கெட் மேட்ச் பாக்குற மாதிரி சுத்தி உட்காந்து பாத்துட்டு இருக்காங்க. ஒரு டைம்க்கு மேல அந்த பொண்ணோட அம்மாவும் சொல்லி பாக்குறாங்க, போதும் நிறுத்து, இன்னைக்கு இதை முடிச்சுக்கலாம், நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஆனா அந்த பொண்ணு கேக்குற மாதிரி தெரியல. என் கையை விடுறீங்களா இல்ல உங்க கையை கடிக்கட்டுமா அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு விட்டு அடுத்த செகண்டே பாத்தீங்கன்னா புருஷன் மேல ஏறி உட்காந்து பலார் பலார்னு போடுது அந்த பொண்ணு. அந்த பையனும் இந்த வீடியோ ஆதாரத்தை வச்சுதான் நான் படுற கஷ்டத்தை நிரூபிக்க முடியும்னு சொல்லிட்டு அந்த பையனும் திரும்பி எதுவும் பண்ணல. அந்த பொண்ணை அங்க இருந்து ஓடவும் இல்ல. இதுதான்டா நான் வாங்குற கடைசி அடி அப்படிங்கிற மாதிரி வாங்கிக்கிறாரு. அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துட்டு அடுத்த நாளே போலீஸ் ஸ்டேஷன் போறாரு. அங்க போய் கதறி தன்னோட நிலைமைய விளக்குறாரு. பாருங்க என் பொண்டாட்டி கிட்டே இப்படிதான் நான் தினைக்கும் தினைக்கும் அடி வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இந்த அடி வாங்கின ஆதாரத்தை பார்த்தோன்னா போலீஸும் சரி ஓகே கேஸை ஃபைல் பண்ணுவோன்ட்டு மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி கேஸ் ஃபைல் பண்றாங்க. இதே விஷயம் ஒரு பொண்ணுக்கு நடந்திருந்ததுன்னா நம்ம எல்லாம் எந்த அளவுக்கு கொதிச்சு போய் பேசியிருப்போம். இதே விஷயம் ஒரு ஆம்பளைக்கு நடக்கும் பொழுது அவ்வளவா பெருசா ரியாக்ட் பண்றது இல்ல. அதே மாதிரி ஆண்களுக்கு எதிராக நடக்கிற இந்த மாதிரியான கொடுமைகளுக்கு சட்டங்களும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாஷாலாம் கிடையாது. தன் புருஷன் கேஸ் ஃபைல் பண்ணிட்டாரு, இந்த வீடியோ எல்லா இடமும் லீக் ஆயிடுச்சுன்னு தெரிஞ்ச பிறகு இந்த பெண் என்ன பண்றாங்க, வெளியில வந்து எல்லாரும் முன்னாடியும் மன்னிப்பு கேக்குறாங்க. நான் திருந்திட்டேன், இனிமே இப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், என் புருஷனோட சேர்ந்து நான் வாழணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்ற மாதிரி இவங்க வாக்குறுதி கொடுக்குறாங்க. பெண்களுக்கு எதிராக இந்த விஷயம் நடந்ததுன்னா அதற்கான சட்டங்கள் வந்து ரொம்ப கடுமையாவே இருக்கு. ஆனா அதே வந்து ஆண்களுக்கு நடக்கும் பொழுது அந்த மாதிரி சட்டங்கள் இல்ல. இந்த விஷயத்த சில பேர் தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. ஒண்ணுமே இல்லாத விஷயத்த பெண்களுக்கு எதிராக இவன் வந்து பேசினா, பெண்களை பத்தி தப்பா பேசிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மேல கேஸ் ஃபைல் பண்றாங்க. அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா தர்ஷன் கேஸ் தான்.
பிக் பாஸ் தர்ஷன் அவர்களை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னதான் ஒரு பெரிய செலிபிரிட்டியா இருந்தாலும் ஒரு பார்க்கிங் விஷயத்த பெண்களுக்கு எதிராக கையோங்கினார், பெண்களை தவறா பேசிட்டாரு அப்படின்ற மாதிரியான கேஸ் தான் வந்து தர்ஷன் மேல இப்போ ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை பண்ணது பாத்தீங்கன்னா ஒரு ஜட்ஜோட பையன். அவருக்கு அதிகாரம் கூட நேரடியா அவர் கையில இல்ல, அவரோட அம்மா ஜட்ஜ். இந்த ஒரு காரணத்தினால சட்டத்துல இருக்கிற அவ்வளவு லூப் ஹோல்ஸையும் தெரிஞ்சுட்டு நல்லா தர்ஷனோட சண்டை போட்டுட்டு வார்த்தைகளை விட்டுட்டு சூடான காஃபியை மூஞ்சில ஊத்திட்டு அடி தடியில இறங்கிட்டு அவங்க போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிட்டு இப்போ தர்ஷனை கைது பண்ண வச்சுட்டாங்க. அதுவும் என்ன மாதிரியான வழக்குலன்னு பாத்தீங்கன்னா பெண்களை அடிச்சிட்டாரு, பெண்களை தப்பா பேசிட்டாருன்ற வழக்குல. ஏன்னா இவர் ஒரு நீதிபதியோட பையன், இவருக்கு சட்டம் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நம்ம பெண்களுக்கு இவர் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு வழக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பா வந்து அவர் அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு அவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. தர்ஷன் கொடுத்த கேஸுக்கு அரெஸ்ட் ஆகாம இருக்கிறதுக்கு அழகா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி எனக்கு காலில் ஃப்ராக்சர் ஆயிருச்சு, என் மாமியாருக்கு மைல்டு அட்டாக் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாப்ல. வெளியில இருந்து பாக்குற நம்மளுக்கே தெரியுது நியாயம் யாரு பக்கம் இருக்குன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் என்ன செய்ய முடியும், ஆதங்கம் மட்டும்தான் பட முடியுமே தவிர வேற எதுவுமே செய்ய முடியாது. மேபி நிறைய ஆம்பளைங்க இந்த மாதிரி பெண்கள் கிட்ட கொடுமை அனுபவிச்சுட்டு அவங்களோட வாயை மூடிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு காரணம் இந்த சட்டத்துக்கு பயந்து கூடன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சட்டம்னு வந்துட்டா ஒரு பொண்ணு என்னை வந்து அபியூஸ் பண்றா, என்ன அடிக்கிறா அப்படின்னு சொன்னா யாராவது நம்பவா போறாங்க? நீ அவளை விட்டுட்டு வெளியில வர வேண்டியது தானே அப்படின்னு ஈஸியா சொல்லிடுவாங்க. ஆனா அந்த பெண் கிட்ட தன்னோட குழந்தை இருக்கு, அந்த குழந்தையுடைய எதிர்காலத்தை யோசிக்கணும். அந்த பொண்ணை விட்டு பிரியணும்னா அந்த குழந்தை அந்த பெண்ணோட தான் போகும். அப்போ நான் என் குழந்தைய பார்க்க முடியாதே, என் குழந்தைய நான் வளர்க்க முடியாதே அப்படிங்கிற ஒரு நினைப்புல கூட நிறைய ஆண்கள் இந்த மாதிரியான கொடுமைகளை சகிச்சுட்டு வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒருவேளை நம்ம வேணான்னு தள்ளி வச்சோம்னா கூட ஜீவனாம்சம்ன்ற பேர்ல நம்ம சம்பாதிக்கிற முக்காவாசி காசை இவளே புடுங்கிடுவாளே, இதுக்கு நம்ம இவ கூடவே வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைச்சோம் சில ஆம்பளைங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாத்தையும் மீறி ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் வருதா, உட்காந்து பேசி தீர்க்க முடிஞ்சா அதை தீர்க்கலாம். தீர்க்க முடியாத பட்சத்துல ரெண்டு பேரும் பிரியறது தான் நல்லது. ஒரே வீட்டுல பிடிக்காதவங்கள ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்ச பார்த்து பார்த்து வாழும் பொழுது நாளுக்கு நாள் அவங்க மேல வெறுப்பு ஜாஸ்தியாகி அந்த விஷயம் ஒரு டைம்ல இவங்கள கொன்னே கொன்னுடலாம் நம்ம அப்படின்ற அளவுக்கு தோண ஆரம்பிச்சிடும். அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி ஊருக்காக பார்க்காம எமோஷனலா டிசிஷன் எடுக்காம பிரிஞ்சு வாழ்றதே ரெண்டு பேருக்கும் நிம்மதியான ஒரு வாழ்க்கையா இருக்கும். டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்ல தயவு செஞ்சு ஊருக்காக சேர்ந்து வாழ்ந்துட்டு இருக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை தாங்க. அது சந்தோஷமா பிடிச்சவங்களோட சேர்ந்தோ இல்ல தனியாவோ வாழ்ந்துட்டு போயிடலாமே. இந்த வீடியோல நான் பேசின கருத்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.